எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு இயல் ஏழுக்கான காணொளி. இதுவரைக்கும் நம்ம world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளிகளை பாருங்கள். முதல் கேள்வி, புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் தாராபாரதி. அடுத்து, மெய் என்ற சொல்லின் பொருள் உண்மை. மெய் என்ற சொல்லின் பொருள் உண்மை. தேசம் என்ற சொல்லின் பொருள் நாடு. நாடு. நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்கும் நூல் எது என தாராபாரதி தனது பாடலில் குறிப்பிடுகிறார். நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்கும் நூல் எது என தாராபாரதி தனது பாடலில் குறிப்பிடுகிறார். திருக்குறள். திருக்குறள். அடுத்து, காவிரி கரை வரை எதிரொலிக்கும் இனிமையான பாடல்களை இயற்றியவர் யார் என தாராபாரதி தன் தனது பாடலில் குறிப்பிடுகிறார். காளிதாசன். யாருடைய அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு கங்கையாற்றின் அலைகள் இசையமைக்கின்றன என தாராபாரதி தனது பாடலில் குறிப்பிடுகிறார்? யாருடைய அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு கங்கையாற்றின் அலைகள் இசையமைக்கின்றன என தாராபாரதி தனது பாடலில் குறிப்பிடுகிறார்? கம்பர். அடுத்து, தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். ராதாகிருஷ்ணன். அடுத்து, கவின் ஞாயிறு என்ற அடைமொழியால் அழைக்கப்படுபவர். கவின் ஞாயிறு என்ற அடைமொழியால் அழைக்கப்படுபவர் தாராபாரதி. புதிய விடியல்கள் என்ற நூலை இயற்றியவர் தாராபாரதி. இது எங்கள் கிழக்கு என்ற நூலை இயற்றியவர் தாராபாரதி. அடுத்து, விரல் நுனி வெளிச்சங்கள் எனும் நூலை இயற்றியவர் தாராபாரதி. அடுத்து, கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். நூலாடை எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நூல் கூட்டல் ஆடை. நூல் கூட்டல் ஆடை. எதிர்கூட்டல் ஒலிக்க என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எதிரொலிக்க. காந்தி அருங்காட்சியகம் எங்கு உள்ளது? மதுரை. காந்தி அருங்காட்சியகம் எங்குள்ளது? மதுரை.
காந்தியடிகள் முதன்முறையாக சென்னை வந்த ஆண்டு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. அடுத்து ரவுலட் சட்டம் பற்றிய ஆலோசனை கூட்டம் யார் வீட்டில் நடைபெற்றது? ரவுலட் சட்டம் பற்றிய ஆலோசனை கூட்டம் யார் வீட்டில் நடைபெற்றது? ராஜாஜி. அடுத்து காந்தி அவர்களை பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்க அழைத்தவர்? காந்தி அவர்களை பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்க அழைத்தவர் பாரதியார். பாரதியாரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்று கூறியவர் காந்தியடிகள். காந்தியடிகள். அடுத்து காந்தியடிகள் மதுரைக்கு வருகை தந்த ஆண்டு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அடுத்து காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த காலத்தில் எந்த மொழியை கற்கத் தொடங்கினார்? தமிழ். தமிழ். காந்தியடிகளை கவர்ந்த தமிழ் கையேட்டை எழுதியவர் G U Pope. G U Pope. அடுத்து காந்தியடிகளை கவர்ந்த தமிழ் நூல் திருக்குறள். திருக்குறள். காந்தியடிகள் தலைமை வகித்த சென்னை இலக்கிய மாநாடு நடைபெற்ற ஆண்டு? காந்தியடிகள் தலைமை வகித்த சென்னை இலக்கிய மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அடுத்து சென்னை இலக்கிய மாநாட்டிற்கு வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர்? சென்னை இலக்கிய மாநாட்டிற்கு வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் உ வே சாமிநாதர். அடுத்து உ வே சாமிநாதரின் அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் எனும் ஆவல் உண்டாகிறது என்று கூறியவர் காந்தியடிகள். அடுத்து காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எது? மதுரை. மதுரை. ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வேலுநாச்சியார். வேலுநாச்சியார் கற்றறிந்த மொழிகள் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. சிவகங்கையின் மன்னர் முத்து வடுகநாதர். முத்து வடுகநாதர். அடுத்து முத்து வடுகநாதர் ஆங்கில படையுடன் போரிட்டு வீரமரணம் அடைந்த இடம் காளையார் கோவில். காளையார் கோவில். முத்து வடுகநாதர் ஆங்கில படையுடன் போரிட்டு வீரமரணம் அடைந்த இடம் காளையார் கோவில். வேலுநாச்சியார் எந்த கோட்டையில் தங்கி படையை திரட்டி பயிற்சி அளித்தார்? திண்டுக்கல். திண்டுக்கல். வேலுநாச்சியாரின் அமைச்சர் தாண்டவராயன். அடுத்து வேலுநாச்சியாரின் தளபதி பெரியமருது, சின்னமருது.
மைசூரிலிருந்து ஐதர் அலி அனுப்பிய குதிரை படை வீரர்களின் எண்ணிக்கை. மைசூரிலிருந்து ஐதர் அலி அனுப்பிய குதிரை படை வீரர்களின் எண்ணிக்கை ஐந்தாயிரம். அடுத்து, நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது என்று கூறியவர். நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது என்று கூறியவர் சின்ன மருது. அடுத்து, சிவகங்கையை இழந்து எத்தனை ஆண்டுகள் வேலுநாச்சியார் தலைமறைவாக இருந்தார்? எட்டு ஆண்டுகள். எட்டு ஆண்டுகள். வேலுநாச்சியார் படையில் பெண்கள் படைப்பிரிவிற்கு தலைமையேற்றவர். வேலுநாச்சியார் படையில் பெண்கள் படைப்பிரிவிற்கு தலைமை தாங்கியவர் குயிலி. எந்த நாளில் சிவகங்கை கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு மட்டும் அனுமதி உண்டு? எந்த நாளில் சிவகங்கை கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு மட்டும் அனுமதி உண்டு? விஜயதசமி. வேலுநாச்சியாரை காட்டிக் கொடுக்காததால் கொல்லப்பட்ட பெண்ணின் பெயர். வேலுநாச்சியாரை காட்டிக் கொடுக்காததால் கொல்லப்பட்ட பெண்ணின் பெயர் உடையாள். தன் உடலில் தீ வைத்து கொண்டு ஆயுத கிடங்கில் குதித்தவர் குயிலி. தன் உடலில் தீ வைத்து கொண்டு ஆயுத கிடங்கில் குதித்தவர் குயிலி. வேலுநாச்சியார் காலம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறு வரை. வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. அடுத்து, ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் வேலுநாச்சியார். இலக்கண அடிப்படையில் சொல் எத்தனை வகைப்படும்? இலக்கண அடிப்படையில் சொல் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். வினை என்ற சொல்லுக்கு பொருள் செயல். செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். வினைச்சொல். பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல். பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல் இடைச்சொல். பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது. பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது உரிச்சொல். வ உ சிதம்பரனார் சுதேசி நாவாய் சங்கத்தை தொடங்கிய ஆண்டு. வ உ சிதம்பரனார் சுதேசி நாவாய் சங்கத்தை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு.
வ உ சிதம்பரனார் சென்னைக்கு செல்லும் போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டு இருந்தார்? பாரதியார். அடுத்து வ உ சிதம்பரனார் யாருடைய பாடல்களை விரும்பி கேட்பார்? பாரதியார். பொறுத்துக. இலக்கிய மாநாடு சென்னை. பாரதியார் தமிழ்நாட்டின் சொத்து. குற்றாலம் அருவி. தமிழ் கையேடு ஜியு போப். வேலுநாச்சியார் வீரம். மருது சகோதரர் ஆற்றல். ஐதர் அலி உதவி. குயிலி தியாகம். அடுத்து கலை சொற்கள். நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம். கலைக்கூடம் ஆர்ட் கேலரி. இலக்கியம் லிட்ரேச்சர். மெய்யுணர்வு knowledge of reality, knowledge of reality. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு இயல் ஏழுக்கான காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world's best Tamil சேனலோடு இணைந்தே இருங்கள். தொடர்ந்து நம்ம world's best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.